எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சண்முகம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வயலில் வந்து இயற்கையாக உற்பத்தி பண்ண பனங்கிழங்கை வந்து பார்த்திங்கன்னா எப்படி அறுவடை செய்கிறாங்க அப்படின்றத பார்க்க போகிறோங்க. ஸோ இதோட ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு six or seven month process அப்படின்லாம். என் எப்படி அப்படின்னா அந்த பணம் பழம் பழுக்கும் போது அந்த பனம் பழத்தை எல்லாம் சேகரித்து ஒரு தாவு போட்டு மண் பத பதம் இருக்கிற தாவு போட்டு வச்சு, ஸோ ஒரு சிக்ஸ் ஆர் செவன் மந்த்துக்கு அப்புறம் லைட்டாக மேலே அந்த குள் அந்த துளிர் விடும் போது வந்து நோண்ட ஆரம்பிப்போங்க. ஸோ அப்போ வரக்கூடியது தான் அந்த பனை பனங்கிழங்கு அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ அதை தான் வந்து நாங்கள் அறுவடை பண்ண போகிறோங்க. நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ஆமாம், கிழங்கு தான் தங்கம். ஆ சொல்லுப்பா. எல்லாம் உனக்கு தான்பா.
ஈரம் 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 ஈரம். இது வர மாட்டேங்குது.
பாப்பா வச்சுட்டு போகிறேன்.
ம் அதான் அதான் பார்க்குறேன். இது தம் இதை தமிழில் வச்சுன்னா சூப்பராக தெரியும்.
ரோட்டுக்கே நோண்டு பாரு. ம் வராது பா பார்த்து.
கடைசியில் நோண்டி வச்சுக்கிறாங்கல்ல. அன்னைக்கு ஒரு குண்டார பிச்சுமா, இன்னைக்கெல்லாம் அவ்வளோ இல்லை.
இன்னைக்கு வரும்.
இல்லை, அன்னைக்கு ஒரு குண்டாவே பிச்சு ஃபஸ்ட் நாள்.
ம்.